நீ செய்யற அந்தரங்க பாவம், நீ செய்யற யாருக்கும் தெரியாத ஒரு அசுத்தமான காரியம், நீ செய்யற பண்ணிட்டு ஆனா யாருக்குமே தெரியாம ஜாலியா இருக்கும் உனக்கு. கொஞ்ச நாளுக்கு, கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கும். அந்த செஞ்ச பாவம் வெளியே வரும்போது அது உனக்கும் சொசைட்டிக்கும் உன்னை அழித்து நிர்மூலமாக்கி உன்னுடைய ஜெனரேஷனே கெடுத்து போடும். அப்பேற்பட்ட மனுஷனா கூட நீ வந்திருக்கலாம், அப்பேற்பட்ட சூழ்நிலை வந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து உனக்கு ஒரு நற்செய்தி சொல்றாரு, உன்னை விடுதலையாக்க நான் வந்திருக்கிறேன், உன் வாழ்க்கையை மாத்த நான் வந்திருக்கிறேன். அன்னைக்கு சிம்சோன் கேட்டது போல, இந்த ஒரு விசை என்னை மன்னியும் ஆண்டவரே, இந்த ஒரு விசை என்னை மன்னியும் ஆண்டவரே. அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு விபச்சாரமா பண்ணிட்டேன், இன்னொரு பொண்ணை போய் கெடுத்துட்டேன், இதனாலதான் என் கண் பிற்கப்பட்டிருக்கிறது, என் வல்லமையை இழந்துருச்சு, ஐயோ என்ன அவமானமாக என் குடும்பத்தை கேட்டா இந்த ஒரு விசை என் மேல் இறங்கும் ஆண்டவரே கேட்கும் போது கர்த்தர் சொல்றாரு, எந்தெந்த மனிதர்கள் சிம்சோன் அவமானப்படுத்தலாம் அதே மனிதர்களை நிர்மூலமாக்கும்படி கர்த்தர் சிம்சோனுக்கு திரும்பி காண்டாமிருகத்து பலனை கொடுத்தவர். இன்னைக்கு நீ பாவத்தை செஞ்சிட்ட, அசுத்தத்தை செஞ்சிட்ட, என் பிள்ளைங்க மேல பழிச்சிருமோ, என் குடும்பத்து மேல பழிச்சிருமோ, ஐயோ ஆண்டவரே என் மேல் இறங்கும் ஆண்டவரே, என் மேல் இறங்கும் ஆண்டவரே நீ கேட்டு பாரு. கர்த்தர் உன்னை மன்னிக்கிறது மாத்திரம் இல்ல, எந்தெந்த மனிதர்கள் நீ அவமானமா இருக்கிறீங்களோ அந்த மனிதர் முன்பாக சாட்சியா நிறுத்த கர்த்தர் கிருபை செய்வார். நம்புற மாத்த கரங்களை தட்டி கர்த்தர் இப்பேற்பட்ட கிருபைகளை செய்ய அவரால முடியும்.